ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப், இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
மக்காச்சோளத்தில் அறுபது முதல் எழுபது சதவீத மாவுச்சத்து உள்ளது. இது எத்தனால் தயாரிக்க முக்கிய மூலப்பொருளாக உள்ளது. மத்திய அரசு எத்தனால் கலப்பு எரிபொருள் திட்டத்தை ஊக்குவித்து வரும் நிலையில் இதுபோன்ற ரகங்கள் வேளாண் பொருளாதாரத்தை மேம்படுத்த உதவியாக இருக்கும். மக்காச்சோளம் கால்நடை தீவன தயாரிப்பிலும் மிக முக்கிய மூலப்பொருளாக உள்ளது. அதிக புரதம் கொண்ட மக்காச்சோள ரகங்கள் விவசாயிகளிடம் அதிகம் புழக்கத்தில் இல்லை. அதிக உற்பத்தி திறனுடன் கோழி தீவனம், எத்தனால் உற்பத்திக்கு பிரத்யேகமாக மக்காச்சோள ரகங்கள் உருவாக்கப்பட வேண்டும். தமிழகத்தில் மக்காச்சோள பற்றாக்குறை நிலவும் நிலையில் இந்த புதிய ரகங்கள் தொழிற்சாலை தேவைகளையும் பூர்த்தி செய்யும், விவசாயிகளுக்கும் வருவாய் கொடுக்கும். எனவே வேளாண் பட்ஜெட்டில் மக்காச்சோள ரகங்களை உருவாக்கும் செயல் திட்டம் அறிவிக்கப்பட்டு ஆராய்ச்சிக்காக போதிய நிதி ஒதுக்கப்பட வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்து இருந்தனர். மக்காச்சோளம் சாகுபடி மூலம் உழவர்களுக்கு அதிக வருமானம் கிடைக்க மக்காச்சோள உற்பத்தி மேம்பாட்டுத் திட்டம் செயல்படுத்தப்படும். ஒரு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் பரப்பளவில் எழுபத்து ஒன்பதாயிரம் உழவர்கள் பயனடையும் வகையில் நாற்பது கோடியே இருபத்தைந்து லட்சம் நிதி ஒதுக்கீட்டில் செயல்படுத்தப்படும் என வேளாண் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டு உள்ளது.
உழவர்களின் தேவைகளை நிறைவேற்றும் புதிய திட்டங்கள் வடிவமைக்கப்பட்டு உழவர் நலம் மேம்படும் வகையில் செயல்படுத்தப்பட உள்ளன. இந்த நிதி அறிக்கை வேளாண் பெருமக்கள் மிடுக்காக நடைபோட்டு மகிழ்ச்சி அடையும் விதமாக புது பொலிவுடன் சிறப்பான திட்டங்களுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். வேளாண்மை துறை முதலமைச்சரின் உழவு நல சேவை மையங்கள். தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் நாலாயிரம் வேளாண் பட்டதாரிகளும் அறுநூறுக்கு மேற்பட்ட வேளாண் பட்டயதாரர்களும் வேளாண் கல்வியை நிறைவு செய்கின்றனர். இவர்களின் படிப்பறிவும் தொழில்நுட்ப திறனும் உழவர்களுக்கு உதவியாக இருந்து வேளாண்மை செழித்திட உதவிடும் வகையில் மக்காச்சோள உற்பத்தி மேம்பாட்டு திட்டம் மானாவாரியிலும் அதிக மகசூல் தந்து உழவர்களுக்கு போதிய வருமானம் கிடைக்க செய்வதில் மக்காச்சோள பயிர் முன்னிலை வகிக்கிறது. தமிழ்நாட்டில் மக்காச்சோளம் பத்து லட்சத்தி பதிமூவாயிரம் ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்டு இருபத்தெட்டு லட்சம் மெட்ரிக் டன் உற்பத்தி செய்யப்படுகிறது. மக்காச்சோள சாகுபடி மூலம் உழவர்களுக்கு அதிக வருமானம் கிடைக்க செய்யும் வகையில் மக்காச்சோள உற்பத்தி மேம்பாட்டு திட்டம் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் பரப்பளவில் எழுபத்தி ஒன்பதாயிரம் உழவர்கள் பயனடையும் வகையில் சுமார் நாற்பது கோடியே இருபத்தேழு லட்சம் ஒன்றிய மாநில அரசு நிதி மூலம் ஒதுக்கீட்டில் செயல்படுத்தப்படும்.